வணக்கம். நம்ம இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் பேரூராட்சி பகுதியில் இங்கே பாருங்கள், இது வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் வேப்பங்கொட்டை விழுந்திருக்கு. வேப்ப முத்துன்னு சொல்லுவாங்க. இந்த வேப்ப முத்தை எடுத்து இவங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு நாளைக்கு இவங்க எவ்வளோ பிறக்கிறாங்க அப்படின்னா, எவ்வளோம்மா பிறக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு அஞ்சு கிலோ பருப்புங்க ஐயா.
அஞ்சு கிலோ. ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது.
அறுபதுலேருந்து எழுபது ரூபாய்க்கு போகுது. அப்போது நீங்கள், ஆமாம், நீங்கள் உங்கள் பேருமா?
என் பேர் பாப்பாத்தி.
பாப்பாத்தி. நீங்கள் எத்தனை வருஷமாக இதை பண்ணுறீங்க? இந்த வேப்பங்கால சீசனில் வந்து ஒரு நா வருஷத்துக்கு எவ்வளோ பிறக்குவீங்க?
நாங்கள் இந்த இந்த வருஷம் தான் இப்போதான் வந்து
பார்த்தீங்கன்னா ஒரு நான் வருஷம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரைக்கும் பிறக்கிறாங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய் வரைக்கும் போகுதா. அப்போ மீன் பிடிச்சு கொடுப்பதோட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறத விட இப்படி ஒரு மரங்களை வச்சிங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி விடுவாங்க இது மூலமாக. ஆனால் நீங்கள் நேர்முகமாக கொடுத்தீங்கன்னா, உணவு கொடுத்தீங்கன்னா அவங்க சோம்பேறி ஆயிடுவாங்க. இப்படி பெருக்கி அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவாங்க. வேறு என்ன இதே போல் அடுத்த இது அந்த இது எத்தனை மாதமாக வரும்?
இது என்னங்க ஒரு இந்த மாதம் வருங்க, ஒரு ரெண்டு மாதம் வருங்க.
ரெண்டு மாதத்துக்கு வரும். அடுத்தது உங்களுக்கு நாவல் வந்துடுது.
நாவலம் வந்துருங்க.
நாவல் வந்து உங்களுக்கு ஒரு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு போகுது கொட்டை. அப்போது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு விதை கிடைக்கும் பொழுது அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய அதாவது உழைச்சி சாப்பிடணும் அங்கிற எண்ணத்தை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். வேப்ப மரம் வைக்கிறனாலையோ நாவல் வைக்கிறனாலையோ நீங்கள் மாமரத்தோட கொட்டையை விதையை கூட என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி அரச மரத்தோட விதையை பிறக்கிறாங்க, ஆலமரத்தோட விதையை பிறக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கிலோ கணக்கில் பார்த்திங்கன்னா குறைஞ்சது நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகுது. அப்போ ஒரு ஆள் ஆலம் பழத்தோட விதையை இப்போ ஒரு கிலோ பிறக்குனா ஒரு கிலோ ஐநூறுரூவா. அரச மரத்தோட விதையை பிறக்குனா ஐநூறுரூவா ஒரு கிலோ. அப்போது நம்ம மீன் பிடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்போம். சரி, உங்கள் பேருமா?
கலாங்க.
உங்கள் ஊர்?
பவானி சார்.
உங்கள் மாவட்டம்?
ஈரோடு மாவட்டம்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. பிள்ளைகள் எத்தனைம்மா இருக்காங்க?
ரெண்டு பேர்.
சரி, பசங்க வீட்டையா?
வீட்டையே பொழைக்கிறது இல்லைங்க.
என்ன காரணம்?
வேறு சா வேறு சம்சாரம் கட்டிட்டாரு.
ஓ, அப்போ இதோட வ இதை எடுத்து தான் நீங்கள் ஒரு பொருளாதாரத்தை கிடைக்கும், வேலை கிடைக்காதனால இப்படி மரங்களை வளர்த்து.
ஆமாங்க.
பையன் என்ன நேரம் படிக்கிறானுவா?
பையன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கம்பெனிக்கு போகிறானுங்க.
கம்பெனிக்கு போகிறாங்க.
ஆமாங்க.
சரி, இன்னொரு பையன்?
பனியன் கம்பெனிக்கு போனாங்க. இல்லை, பையன் பொண்ணுங்க.
பொண்ணு என்ன படிக்காப்புல?
பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிட்டாலும் கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகிட்டீங்களா? பரவாயில்லையா. சரி சரிம்மா, ரொம்ப நன்றி.